அழகா முருகையா.
வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா.
வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா.
வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா.
வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா.
வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா.
வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா.
வா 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 முருகையா, வடிவேல் அழகா முருகையா.
வேலூர் வளரும் முருகையா, நான் வேண்டும் வரங்கள் தாருமையா.
வேலூர் வளரும் முருகையா, வேண்டும் வரங்கள் தாருமையா.
போரூர் வளரும் முருகையா, உன்னை போற்றி வாழ அருளையா.
போரூர் வளரும் முருகையா, உன்னை போற்றி வாழ அருளையா.
வடபழனி வளரும் முருகையா, முருகையா. வடபழனி வளரும் முருகையா, நான் வாழும் வகைதான் அருளையா. வடபழனி
வளரும் முருகையா, நான் வாழும் வகைதான் அருளையா.
வயலூர் வளரும் முருகையா, உன்னை வாழ்த்தி வாழ அருளையா.
வயலூர் வளரும் முருகையா, உன்னை வாழ்த்தி வாழ அருளையா.
கந்த கோட்டத்து கந்தையா, நான் களிப்புடன் வாழ அருளையா.
அந்த கோட்டத்து கந்தையா, நான் களிப்புடன் வாழ அருளையா.
கதிர்காம துறை கந்தையா, உன் கழலடி வாழ்த்த அருளையா.
கதிர்காமத்துறை கந்தையா, உன் கழலடி வாழ்த்த அருளையா.
குமரமலை வாழ் குருபரனே, குருபரனே. குமரமலை வாழ் குருபரனே, என் குறைகளை எல்லாம் தீர்ப்பவனே. குமரமலை வாழ்
குருபரனே, என் குறைகளை எல்லாம் தீர்ப்பவனே.
குருபரனே சிவசண்முகனே, என் குடி முழுதாலும் குருபரனே.
குருபரனே சிவ சண்முகனே, என் குடி முழுதாளும் குருபரனே.
ஆனை முகந்தன கிளையோனே, அருளாறு முகந்தனையுடையோனே.
ஆனை முகந்தன கிளையோனே அருள் ஆறு முகம் தன்னை உடையோனே.
ஆறு படை வீடுடையோனே உயராடு மயில் மிசை வருவோனே.
ஆடுபடை வீடுடையோனே உயராடு மயில் இசை வருவோனே.
ஆறு படை வீடுடையோனே உயராடு மயில் மிசை வருவோனே.
ஆறு படை வீடுடையோனே உயர் ஆடு மயில் இசை வருவோனே.
ஆறு படை வீடு முடையோனே உயராடும் மயில் மிசை வருவோனே.
ஆடு மயிலுடை உடையோனே உயர் ஆடு மயில் இசை வருவோனே.
வா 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 முருகையா வடிவேலழகா முருகையா.
வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா.
வா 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 முருகையா வடிவேலழகா முருகையா.
வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா.
வா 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 முருகையா வடிவேலழகா முருகையா.
வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா.
வா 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 முருகையா வடிவேலழகா முருகையா.
வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா.
வா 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 முருகையா வடிவேலழகா முருகையா.
வா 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 முருகையா வடிவேல் அழகா முருகையா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. தோத்திரம் கேட்ட பெருமானின் திருச்சபைக்கு ஞான சாத்திரம் ஒன்று இசைத்தருள்க.
ஐம்புலவர் ஐந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினை உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கள் செல்லுமே.
அறம் பொருள் இன்பம் வீடு என்று செல்லக்கூடிய நாற்பெரும் அறத்தத்துவங்களை உலகுக்கு அறிச்சதாக இருக்கக்கூடிய வள்ளுவ பெருந்தகை அருளி செய்த திருக்குறள் ஒன்று இசைத்தருள்க.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
தருமைவாள் குருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த சொக்கநாதா வெண்பா ஒன்று எங்களது ஓதுவமூர்த்தியில் இசைக்கின்ற காலத்து மதுரையிலே சொக்கநாதர் இருப்பதால் இல்லை, நம் மதையிலே பெருமான் ஓடோடி வர வேண்டி சொக்கநாதா வெண்பா ஒன்று இசைத்தருள்க.
சொக்கநாதா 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 சொக்கநாதா. நோயால் வருந்தி உனை நூறு குரல் கூப்பிட்டால் சொக்கநாதா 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 என்று நோயால் வருந்தி உனை நூறு குரல் கூப்பிட்டால் நீ யார் நீ யார் எனாது இருத்தல் நீதியோ சொக்கநாதா நோயால் வருந்தி முனை கூப்பிட்டால் நீ யார் எனாது இருத்தல் நீதியோ. தாயாய் அருங்கேழல் குழவிக்கு அன்று தாயாய் முளை கொடுத்தாய் நீ அளவோ சொக்கநாதா சொக்கநாதா உன்னை சிங்காரித்து சொக்கநாதா உன்னை சிங்காரித்து உனது அழகு பாராமல் உனது அழகு பாராமல் என்னை சிங்காரித்து இடர்பட்டேன் என்னை சிங்காரித்து இடர்பட்டேன் என்னை சிங்காரித்து இடர்பட்டேன் உன்னை சிங்காரித்து உனது அழகு பாராமல் என்னை சிங்காரித்து இடர்பட்டேன் உன்னை அறிவையறையே நிலையும் அன்பிலேற்கு அன்பிலேற்கு உன் தாழ் தருவையோ உன் தாழ் தருவையோ சொக்கநாதா அன்பிலேற்கு உன் தாழ் தருவையோ சொக்கநாதா உன் தாழ் தருவையோ சொக்கநாதா சொக்கநாதா சொக்கநாதா.
சொக்கநாதா சொக்கநாதா பணி செய்ய உன்னை என்னாலும் சொக்கநாதா பணி செய்ய உன்னை என்னாலும் உனக்கு என்னாலும் நினைக்க உனக்கு பணி செய்ய உனக்கு பணி செய்ய உந்தனை என்னாலும் நினைக்க வரம் எனக்கு நீதா சொக்கநாதா சொக்கநாதா. மனக்கவலை நீக்குகின்ற மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே தென்மதுரை நின்மலனே எவ்வுலகுக்கும் ஆக்குகின்ற சொக்கநாதா. வந்த பொருளாசை மண்ணாசை பெண்ணாசை இந்த வகை ஆசையெல்லாம் மென்மனத்தின் இந்த வகை ஆசையெல்லாம் மென்மனத்தின் சொக்கநாதா சொக்கநாதா. மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இந்த வகை ஆசையெல்லாம் மென்மனத்தின் வந்து இனி சேராமல் இனி வந்து எனக்கு இனி சேராமல் வாழ நினை கண்டாய் தென்கூடல் பேராத தென்கூடல் பேரா.